வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழித் திங்கள் பதினான்காம் நாள் திருப்பாவை பாடல் பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோரெம்பாவாய் பங்கயக் கண்ணானைப் பாடலோரெம்பாவாய். எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலிலுள்ள தோட்டத்துத் தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கின்றாயே, எழுந்திரு. திருவெம்பாவை பாடல் பதினான்கு. காதார் குழையாடப் பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப்புனலாடிச் சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாமா பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றைத்தார்பாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றைத்தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்தமாமா பாடி ஆதித்திரம்பாடி அந்தமாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய் பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய்.
ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தலாட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும்போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவபெருமானின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவபெருமானின் மாபெரும் விருத்தாத்தங்களையெல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்தபாசங்களில் இருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவபெருமானின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள். திருப்பள்ளியெழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, பள்ளி எழுந்தருளாயே.